எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு குப்பை கூடை எப்படி ரம்பி வழியுது பாருங்கள். மேரிகோல்டு பிஸ்கட்டு, அதாவது ஒரு வேளை சாப்பாடு போடலைன்னா பிஸ்கட் போடுறோன்னு வச்சுக்கோங்க. இரநூறு ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கினா தான் எங்கள் வீட்டில் இருக்க குட்டிங்களுக்கு கட்டுப்படி ஆகுது. அது இல்லாமல் தெருவோர பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி போடணும். பிஸ்கட் மட்டும் வாங்கி போட்டால் ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது ரூபாய் ஆகுதுங்க. பிஸ்கட் வந்து வயிறு நிறையாது, சாப்பாடு வயிறு நிறையிற மாதிரி பிஸ்கட் நிறையிறதில்ல. இருந்தாலும் சில நேரம் வந்து நேற்றுலாம் எனக்கு உடம்பு ரொம்ப முடியல, சாப்பாடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து நைட்டு பிஸ்கட் வாங்கி போட்டேன். நைட்டு வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. அதுவே பத்தும் பத்தலை. கூடவே பாலும் ஊற்றுறேன். பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு பால் கொஞ்சம் ஊற்றுவேன். பால் வந்து மூணு லிட்டரு வாங்கினேன். இருந்தாலும் எங்கள் வீட்லேயே மொத்தம் இருபத்தஞ்சி பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ தெருவில் பத்து பிள்ளைங்களுக்கு மேலே இருக்காங்க, பத்தலை. இன்றைக்கி காலையில் போட்டது பிஸ்கட் தான். ஏன்னா காலையிலேயும் உடம்பு வந்து எனக்கு சரியாகலை, பயங்கர காய்ச்சல், தலைவலி. அதனால் எழுந்து சமைக்க முடியல. பிஸ்கட் தான் வாங்கி போட்டேன். பாருங்கள், இதை அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். டஸ்ட்பின்னில் வந்து அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். கொட்டனா இது ஒரு ரூமே ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ பேப்பர்ஸ் இருக்குது, அமுக்கி வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது? இப்போ சாப்பாடு, பால், முட்டை அதுக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா ஆகுது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இவங்க எல்லாருக்கும் ஐநூறுரூபா ஆகுதுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, அதாவது ஸ்டார்ட் பண்ணிட்டோம், விட முடியல. எல்லா ரோட்டில் விட்டுட்டு போனதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம். இன்றைக்கி ரோட்டில் திரும்ப கொண்டு போய் விட முடியல. வெளியே விடுறதுக்கும் வாய் வாய்ப்பே இல்லை. எல்லாம் கத்துறாங்க, சுற்றி இருக்கிறவங்க. கோழியை பிடிக்குது, வாய் உட்காருது, ஒன்றுக்கு உட்காருது, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இவ்வளவும் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போயிடுது, வயசாகிடுச்சு. குட்டிங்களை எங்கேயாவது யாராவது அடாப்ஷன் கேட்டால் கொடுக்கலான்னு பார்த்தா எல்லாம் வளர்ந்த குட்டிங்க, பெரிய குட்டிங்களாக இருக்காங்க. யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அதாவது ஹெல்ப் பண்ணால் குட்டிங்க யாராவது, குட்டிங்கன்னா அடல்ட்டு தான் எல்லாமே. அடல்ட்டு யாராவது வளர்த்த முடியும் வாங்கிக்கிறோன்னு சொன்னால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஆளுக்கு ரெண்டு ஒன்று வாங்கிக்கோங்க யாராவது. ஏன்னா எனக்கு வந்து வர வர ஹெல்த்து ப்ராப்ளம் ரொம்ப பெருசாகிட்டே போகுது. மூட்டு வலி இருக்குது, அது இல்லாமல் தலையில் தலையில் ஏதோ பிரச்சனை இருக்குங்க. அடிக்கடி வந்து தலை சுத்தல், மயக்கம், தலைவலி இந்த மாதிரி இருக்குது. ஸ்கேன் எடுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க.
மேற்கொண்டு எப்படி இவங்களை வச்சு நான் காலத்தை ஓட்டுவேன்னு தெரியல. எங்கேயும் கொண்டு போய் அபண்டன் பண்ணுறதுக்கும் ரூல்ஸ் இடம் கொடுக்கல, மனசும் இடம் தரலை. ரூல்ஸ் இடம் கொடுத்தா கூட மனசு வந்து இடம் கொடுக்கல. எங்கேயாவது இவங்களை பொறுப்பாக ஒரு நல்ல இடத்துல, பட்டினி இல்லாமல் ஒரு சாப்பாடு கிடைக்கிற இடத்துல ஹேண்ட் ஓவர் பண்ணால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். தயவு செஞ்சு யாராவது வளர்த்துறதுக்கு ஆசைப்படுறவங்க என்னுடைய வீடியோ பாருங்கள். எல்லாம் வீட்டில் நல்லா சாப்பிட்டு வளர்ந்த குட்டிங்க தான், நல்ல குட்டிங்க, சொன்ன பேச்சு கேட்குற பிள்ளைங்க. யாராவது வாங்கிக்கிறதுனா கொஞ்சம் வாங்கிக்கோங்க ப்ளீஸ். எனக்கு கொஞ்சம் பாரத்தை குறைச்சி விடுங்களேன், என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது செலவு ஒரு பக்கம், ஒரு நாளைக்கு ஐநூறுரூபானா கணக்கு போடுங்க, மாதத்துக்கு பதினஞ்சாயிரம். நான் வாங்குகிற சம்பளத்தில் பாதி அதுங்களுக்கே போயிடுது. இருக்கிற செலவு எங்களுக்குன்னு நல்ல சாப்பாடு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன சாப்பாடு செய்கிறேனோ அதே தான் நாங்களும் சாப்பிட்றோம். அதே ரேஷன் அரிசி சாப்பாடு, ரேஷன் அரிசி பருப்பு குழம்பு தான் சாப்பிட்றோம். வேறு எதுவுமே ஆடம்பரம் இல்லை, போக்குவரத்து போகிறது வர்றது எங்கேயுமே எங்கேயுமே போக முடியல. ஒரு டெத்துக்கு கூட போக முடியல. இல்லை வீட்டில் வச்சுட்டு அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. யாராவது ஒவ்வொரு குட்டிங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கேட்டால் கொஞ்சம் வாங்கிக்கோங்களேன். நான் வேணால் எல்லாேருக்கும் ஏபிசி பண்ணித்தரேன். மேல் பப்பி மூணு இருக்குது, மற்றது எல்லாமே ஃபீமேல் தான். ஏபிசி பண்ணுறதுக்கு நான் வேணால் கூட ஹெல்ப் பண்ணுறேன். இல்லை ஏபிசி பண்ணி தரதுனாலும் நான் பண்ணி தரேங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னால் ரொம்ப முடியல உண்மையிலேயே. இப்போ அஞ்சு ஆறு வருஷமாக நான் வச்சு காப்பாற்றிட்டுருக்கேன். விட மனசு இல்லை, எங்கேயும் அனுப்ப மனசு இல்லை, வேறு வழி இல்லை எனக்கு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.